ராகவ போட்டோ எங்க இருந்தாலும் முன்னாடி ஸ்டேஜ் வரவும். ராகவ போட்டோ அவர்கள் எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் வரவும்.
ராகவ் போட்டோஸ் எங்க இருந்தாலும் உடனடியாக ஸ்டேஜுக்கு வாங்க. இந்த விழா நடைபெற நமக்கு ஒத்துழைப்பும் பாதுகாப்பும் நல்கிட்ட நம்முடைய துவரிமான் கிராம ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரியவர் எங்களில் ஒருவர் எங்களுக்கான ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய சுற்றுலாத்துறையின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக அடுத்தபடியாக நம்முடைய கலை பண்பாட்டுத்துறை கலை பண்பாட்டுத்துறையின் மண்டல உதவி கைதட்டி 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 அடுத்தபடியாக அடுத்தபடியாக இவ்விழா சிறப்பாக நடைபெற உதவிய மதுரையர் இயக்கம், பாசத்திற்குரிய நம்முடைய மதுரையர் இயக்கத்தைச் சேர்ந்த நல்லுள்ளங்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. கிராமத்தின் சார்பாக மதுரையர் இயக்கத்திற்கு நம்முடைய சுற்றுலாத்துறை அலுவலர் ஐயா அவர்கள் மதுரையர் இயக்கத்திற்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு நல்கிட்டு இந்த விழா திறம்பட நடத்த மகளிர் அணி மற்றும் பல்வேறு அணிகளை கொடுத்து உதவிய நம்முடைய மதுரையர் இயக்கத்திற்கு மதுரையர் இயக்கத்திற்கு நன்றிகளை சொல்லி இந்த விழா சிறப்போடு நடைபெற காரணமான நம்முடைய மதுரையர் இயக்கம் சுற்றுலாத்துறை சார்பாக நன்றிங்கய்யா. உங்களுடைய உதவி அளப்பரியது, ஆமா அளவிட முடியாதது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மதுரையர் இயக்கத்திற்கு ஒட்டுமொத்த கலைஞர் சார்பிலும் சுற்றுலாத்துறையின் சார்பிலும் எங்களுடைய மாவட்ட சுற்றுலா அலுவலர் சோமு ஸ்ரீ பாலமுருகன் ஐயா சார்பிலும் நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். கிராம கமிட்டியாளர்கள் ஊர் பெரியவர்கள் இருந்தால் வருக. நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் ஐயா அழைக்கின்றார்கள், உங்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. கிராம பெரியவர்கள் நம்முடைய துவரிமான் மதுரையர் இயக்கத்தின் சார்பில் நம்முடைய மதுரையர் இயக்கத்தின் சார்பில் மாவட்ட சுற்றுலா அலுவலர் ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மதுரையர் இயக்கம் மதுரையர் இயக்கத்தின் சார்பில் நம்முடைய மதுரையர் இயக்கத்தின் பொறுப்பாளர் தலைவர் ஐயா திருமுருகன் ஐயா அவர்களின் சார்பில், மதுரையர் இயக்கத்தின் தலைவர் மரியாதைக்குரிய திருமுருகன் ஐயா அவர்களின் சார்பில் நினைவு பரிசு வழங்கி நம்முடைய மாவட்ட சுற்றுலா அலுவலர் ஐயா அவர்களுக்கு கௌரவம் செய்யப்படுகிறது. மதுரையர் இயக்கத்திற்கு சுற்றுலாத்துறையின் சார்பில் தமிழக அரசு நம்முடைய சுற்றுலாத்துறையின் சார்பில் நன்றிகளையும் வணக்கங்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக கிராம பெரியவங்களுக்கு கமிட்டி, நம்முடைய கிராம கமிட்டி மெய்யன்பர்களுக்கு
துவரிமான் விழா கமிட்டியாளர்கள் முருகேசன் அப்பா அவர்களுக்கும் ராமசாமி மாமா அவர்களுக்கும் சுற்றுலாத்துறையின் சார்பில் ஊராட்சியின் சார்பிலும் மரியாதை செய்யப்படுகிறது.
முருகேசன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை ஊற்றி சுற்றுலாத்துறை அதிகாரி ஐயா அவர்கள் மாவட்ட சுற்றுலா அலுவலர் ஐயா சார்பில் கிராம பெரியவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்து ராமசாமி ஐயா அவர்களுக்கு
துவரிமான் விழா கமிட்டியாளர்கள் முருகேசன் அப்பா அவர்களுக்கும் ராமசாமி மாமா அவர்களுக்கும் மற்றும் சவுந்தரம் அப்பா அவர்களுக்கும் வெங்கடேசன் அண்ணன் அவர்களுக்கும் சுற்றுலாத்துறையின் சார்பில் மரியாதை செய்து மகிழ்விக்கப்படுகிறார்கள்.
ராமசாமி ஐயா அவர்களுக்கு சுற்றுலாத்துறையின் சார்பில் மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக சவுந்தரபாண்டி ஐயா அவர்களுக்கு சுற்றுலாத்துறை சார்பில் பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக வெங்கடேஷ் ஐயா அவர்களுக்கு நம்முடைய சுற்றுலாத்துறையின் சார்பில் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களின் முன்னிலையில் கௌரவம் செய்யப்படுகிறது. இவ்விழா நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் நம்முடைய தூரிமான் வாழ் பெரியோர்கள், தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் கமிட்டி மெம்பர்களுக்கும் நன்றி சொல்கின்றோம் சுற்றுலாத்துறை சார்பில். நம்முடைய பாண்டியன் ஹோட்டல் எம்டி சார் மரியாதைக்குரிய ஐயா வாசுதேவன் ஐயா அவர்களையும் நம்முடைய வாசுதேவன் சார் அப்பா வாங்கப்பா, அப்பான்னு கூப்பிட்டா தான் வருவாங்க பாசத்தோட எங்க அப்பா.
துவரிமான்.
அடுத்து தான் தானம் அறக்கட்டளையினுடைய பாரதி சார் அவர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
துவரிமான் ஒயிலாட்ட ஆசிரியர் எங்களுடைய ஆசான் கு பழனிவேல் அவர்களின் சார்பில் சுற்றுலாத்துறை அலுவலர் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய கலைக்குழுவின் சார்பில் மரியாதை செய்து மகிழ்கின்றோம்.
கைதட்டி நல்லா பாரதி சார் வாங்க. எங்களுடைய சுற்றுலா அலுவலர் ஐயாவிற்கு மிகப்பெரிய நம்பிக்கை தூணாகவும் என்றும் எங்களோடு இணைந்து பணியாற்றுகின்ற தானம் பவுண்டேஷனுடைய தானம் அறக்கட்டளையினுடைய மிக முக்கியமானவர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய ஐயா பாரதி ஐயா அவர்களை நன்றிகளோடு இந்த இடத்தில் நாங்கள் நன்றி கடன் செலுத்துகின்றோம். எல்லா நிகழ்விலும் உங்களுடைய ஒத்துழைப்பு எங்கள் ஐயாவிற்கு இருக்கிறது என்றும் நாங்கள் அதற்கு வாங்க. எங்களுடைய பாசமிகு அப்பா பாண்டியன் ஹோட்டல், பாண்டியன் ஹோட்டல் எங்க அப்பா வாசுதேவன் அப்பா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவம் செய்யப்படுகிறது. விடமாட்டோம் நாங்க, நாங்க எப்பவும் எங்களுக்காக தானே நீங்க.
கிராமத்தர்களின் சார்பாக ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது.
கிராமத்தின் சார்பாகவும் நம்முடைய சுற்றுலாத்துறையின் சார்பாகவும் நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆமா,
ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு எங்களுடைய ஸ்ரீ கலைத்தாய் கலைக்குழுவின் ஒயிலாட்ட ஆசிரியர் கு பழனிவேல் அவர்களின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஆங்கர் பண்ண பாப்பா ரெண்டு பேர் வாங்க.
கலைமாமணி கோவிந்தராஜ் அவர்களுக்கு எங்களுடைய துவரிமான் ஸ்ரீ கலைத்தாய் கலைக்குழுவின் சார்பில் எங்களுடைய ஆசிரியர் கு பழனிவேல் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்படுகிறார்கள்.
பொன்னாடை போற்றி கௌரவம் செய்த கலைத்தாய் கிராமிய கலைக்குழுவை சேர்ந்த ஆசான் பழனிவேல் ஐயா மற்றும் எங்களது நாகேந்திரன் அண்ணன் அவர்கள் சார்பாக நன்றியும் நன்றி கடந்த வணக்கத்தையும் துவரிமான் கிராம பொதுமக்களுக்கு அன்போடு தெரிவித்து, அடுத்தபடியாக கலைக்குழு தலைவர்களுக்கு பாராட்டு செய்கின்ற நேரம். கலைக்குழு தலைவர்களுக்கு பாராட்டு செய்கின்ற நேரம். கலைக்குழு தலைவர்கள் மட்டும் அப்படியே இங்கிட்டு வாங்க, மேடை கிட்ட வாங்க தயவு செய்து. கலைக்குழு தலைவர்கள் போலாமா?
கலைமாமணி கோவிந்தராஜ் அவர்களுக்கு இப்போ மரியாதை செய்யப்படுகிறது.
நம்முடைய ஸ்ரீ கலைத்தாய் கிராமிய கலைக்குழுவின் தலைவர் நாகேஸ்வரன் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய ஆசான் திரு பழனிவேல் ஐயா அவர்கள் சேர்ந்து இணைந்து இருவருக்கும் சேர்த்து சேர்த்து அப்படியே சேர்த்து பார்த்துக்குங்க. ஆமா, வாத்தியாரும் மாணவர்களும் சேர்ந்து நம்முடைய ஆங்கரிங் பண்ண பாப்பாக்கள் ரெண்டு பேர் வாங்க, உங்கள்கிட்ட எல்லாம் லிஸ்ட் இருக்கு. அடுத்தபடியாக கரக ஆசிரியர் பேராசிரியர் அதான் கலை சுடர் சேது இன்ஜினியரிங் கல்லூரியுடைய பேராசிரியர் நம்முடைய கலை சுடர்மணி ஐயா மணிசாமி ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. நம்முடைய துவரிமான் கிராமத்தின் மிக மூத்த ஆசான் திரு காட்டுராசா அப்பா, அப்பா வாங்கப்பா, ஆசான் திரு காட்டுராசா அப்பா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி. ஆமா, இந்த அப்பாவுக்கு ஆசானுக்கு பெரிய ஆசான் காட்டுராசா துவரிமானுடைய சிலம்பத்துக்குரிய மிக முக்கியமானவர். அடுத்து சோழவந்தான் ஜனக மாரியம்மன் கரக ஒயிலாட்ட குழுவின் ஆசிரியர் திரு சங்கரபாண்டி ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது சுற்றுலாத்துறை சார்பில். அடுத்தபடியாக பறவை இன்பவள்ளி முத்துநாயக மாமா இருவரை அன்போடு அழைக்கின்றோம். சிலம்பாட்ட ஆசான்கள் இன்பவள்ளி மற்றும் முத்துநாயகம் மாமா ரெண்டு பேரும் வாங்க வாங்க. அக்கா மாமா இருவருக்கும் இந்த மண்ணின் பிறந்த மகள், ஆமா, பறவையிலே வாக்கப்பட்ட பறவை இன்பவள்ளி காட்டு நம்முடைய இன்பவள்ளி முத்துநாயகம் அவர்களுக்கு நம்முடைய அருங்காட்சியர் மாவட்ட காப்பாட்சியர் மரியாதைக்குரிய முனைவர் மருது அவர்களை மன்னிப்போடு அன்போடு அழைக்கின்றோம். மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்க, ஏன் தவறுதான். ஆமா, நான் ஒத்துக்கிறேன் நான் ஒத்துக்கிறேன். என் மைக்க நீங்க பிடிச்சிக்கல. பறவை இன்பவள்ளி முத்துநாயகம் சிலம்பாட்ட கலைக்குழுவிற்கு வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். அடுத்தபடியாக மாவட்ட காப்பாட்சியர் அரசு அருங்காட்சியகத்துடைய எங்களுடைய முனைவர் மருதுபாண்டியன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. பிழையேதும் இருந்தால் மன்னிக்கவும் என்று கேட்டுக்கொள்ளும். அடுத்தபடியாக குச்சம்பட்டி பால்பாண்டி ஐயா அவர்களுக்கு நம்முடைய குச்சம்பட்டி பால்பாண்டி ஐயா அவர்களுக்கு பறவை அபிநயா தப்பாட்ட பறவை மூவேந்தர் சிலம்பாட்ட கலைக்குழு நாகேந்திரன் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. குச்சம்பட்டி அபிநயா தப்பாட்ட கலைக்குழு மரியாதைக்குரிய ஐயா பால்பாண்டி ஐயா அவர்களுக்கு மதுரை இசை ஆசிரியர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள். அடுத்தபடியாக கந்தசாமி ஐயா கந்தசாமி நினைவு சிலம்பாட்ட கலைக்குழு அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக மூத்த கலைஞர் ஆசான் கலைமாமணி பழனியம்மாள் அவர்களுக்கு, ஆமா, சுற்றுலாத்துறையின் மிக நீண்ட பாரம்பரியத்தில் இன்றும் ஆடிக்கொண்டிருக்கிறார் ஐயா. நீங்க ஏடிஓ இருந்த காலத்துல இருந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு வாழ்த்துக்கள் பாராட்டுகள். பிறக்கும் போதுல இருந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக கலைக்குழு தலைவர்கள் கலைக்குழு தலைவர்கள் சீதாமா எங்களது கேம்பரிங் பண்ண பாப்பாக்கள் ரெண்டு பேருக்கு இருக்கு. சீதாமா எங்களுடைய மதுரை அரசு இசை கல்லூரி பரதநாட்டிய விரிவுரையாளர் மரியாதைக்குரிய சீதா மேடம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவம் செய்யப்படுகிறது. அவர்களோடு இணைந்து அணி பொறுப்பாளர் ஆ சாவித்திரி மேடம் ரெடியா இருந்துக்கங்க, உங்களுக்கும் பொன்னாடை போட்டது. எங்களது அலுவலக அலுவலர் சுற்றுலா அலுவலகர் ஆமா சுபஸ்ரீ பாப்பா அவர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது. ஜூனியர் அசிஸ்டன்ட் சாவித்திரி மேடம் வாங்க. வேற யாராவது ஆசான்கள் விட்டு போச்சா? ஒரு டீம் ஆசான் யாரு? முத்து அம்பலம் சிலம்பாட்ட கலைக்குழு வி எம் பி தலைவர் மட்டும் வாங்க. அண்ணே வாங்க. இந்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்து ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிக அருமையாக தெள்ள தெளிவாக எடுத்துரைத்த அன்பு சகோதரிகள் இருவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகள், நன்றிகள். பிருந்தா பாபா, அர்ச்சனா, ரக்ஷனா பாபா வீணை கலைஞர் என்பதை மிக பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அக்கா சாவித்திரி அக்காவுக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுகள். முத்து அம்பலம் சிலம்பாட்ட கலைக்குழுவிற்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக மாடக்குளம் மூத்த ஆசான் திரு அழகசாமி ஐயா அவர்களின் பேரன் எஸ் கே ரவிச்சந்திரன் அவர்களுக்கு பொன்னாடை ஊட்டி கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக கொம்பிசை கலைஞர்கள் இருவர்களுக்கும் தட்சிணாமூர்த்தி கலைக்குழுவின் தலைவர் திரு தட்சிணாமூர்த்தி இருப்பா போடுவாங்க. இந்த வர்றாங்க ரெண்டு பேரும் சேர்ந்தே இருக்க. மேல குயில்குடி ஆறு தலைமுறையாக கொம்பிசை வாசிக்கும் கொம்பிசை கலைஞர் கலை நன்மணி விருது பெற்ற ஐயா கருப்பையா அவர்களுக்கு போட்டோ எடுத்துங்க, நல்ல போட்டோ எடுத்துங்க. எங்களுடைய மாவட்ட சுற்றுலா அலுவலருக்கு எங்களின் சார்பாக கௌரவம் செய்யப்படுகிறது. எங்களின் மாமா முத்துநாயகம் இன்பவழி சிலம்பாட்ட கலைக்குழு பறவை. வாங்கப்பா வாங்கப்பா.
எங்களை வழிநடத்தி செல்லும் கலைமாமணி தா கோவிந்தராஜ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. பறவையின் முத்துநாயகம் சார்பாக.
பின்னாடி வாங்க எல்லாரும். பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, கொஞ்சம் கொஞ்சம்.